அண்ணன் KA Sengottaiyan அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்ளப் போகிறார் என்கிற செய்தியை கேட்டவுடன் அதிமுகவை நேசிக்கிற தொண்டர்களுக்கும் தோழர்களுக்கும் அது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்ததா என்று கேட்டால் உள்ளபடியே சொன்னால் மிகப்பெரிய அதிர்ச்சியாகவே இருந்தது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தில் அவர் தன்னை இணைத்து கொண்டதற்கு பிறகு பத்திரிகையாளர்களிடத்திலே அவர் பேட்டி கொடுக்கிற போது அவருடைய சட்டை பையில புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய படம் இருந்ததை சுட்டிக்காட்டி பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அவர் கொடுத்த பதில் என்னன்னா, இந்த படங்களை பயன்படுத்துவதற்கு தமிழக வெற்றி கழகத்தில் எந்த விதமான தடையும் எனக்கு இல்லை என்று சொன்னார். தொடர்ந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிற அவருடைய கட்சி அலுவலகத்தில் வைக்கப்பட்ட பெயர் பதாகையில பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr படமும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய படத்துடன் இணைத்து தளபதி விஜய் அவர்களுடைய படத்தையும் போட்டு அங்கே வைக்கப்பட்டிருந்த அந்த பெயர் பலகை பல ஆச்சரியங்களை அரசியல் களத்திலே உருவாக்கியது. அதோடு மட்டுமல்லாமல் அந்த கட்சியில நிர்வாக குழுவினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்ட KAS அவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr சமாதிக்கு போகிறார், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய சமாதிக்கு போகிறார். அங்கே மரியாதை செலுத்துகிற போது அவரோடு இணைந்து அந்த கட்சியினுடைய முன்னணி தலைவர்களாக இருக்கிற மரியாதைக்குரிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், CTR Nirmalkumar, Aadhav Arjuna, Arulraj போன்றவர்கள் எல்லாம் அங்கே மரியாதை செலுத்துகிற நிகழ்வு எதை காட்டுகிறதுன்னா, எதை வெளிச்சம் போடுகிறதுன்னா, தமிழக வெற்றி கழகம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்களையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்பதை அது படம் போட்டு காட்டுகிறது. இது அரசியல் களத்தில் எது போன்ற அதிர்வை ஏற்படுத்துகிறதுன்னா, பேரறிவு பெருந்தகை அண்ணா அவர்களாலே துவங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம், அதற்கு பிறகு அண்ணாவின் மறைவுக்கு பிறகு அண்ணாவின் பெயரை தாங்கி பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr துவங்கிய அதிமுக என்கிற இந்த இரண்டு கட்சிகளும் பேரறிவு பெருந்தகையினுடைய புகழ் பாடுவதற்கு எப்படி போட்டி போட்டு அரசியல் களத்தில் உலா வந்ததோ அதே நிலை.